S R M P R global ரயில்வேஸின் மகான்களின் மகா தரிசன சுற்றுலா முன்பதிவுக்கு அழையுங்கள் eight double zero eight eight double zero eight double zero.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் முப்பத்தோராம் நாள் வியாழக்கிழமை, குருவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்குண்டான இனிமையான சூழ்நிலை. வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். புது பொறுப்புகளுக்கு வருவீர்கள். பழைய கடன்களை பைசல் செய்யக்கூடிய உங்கள் நம்பிக்கை அனுகூலத்தை தரும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலமே ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தேக ஆரோக்கியம் இன்றிலிருந்து படிப்படியாக முன்னேறும். படைப்பாளிகளுக்கு அனுகூலம் கிடைக்கும். வார்த்தை சமூகத்திலும் குடும்பத்திலும் ஏற்றம் பெறும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். தம்பதியினருக்குள்ள காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். பெற்றோர் பெரியோருக்குடன் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய கால். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகம். படபடப்பும் ஒரு விதமான டென்ஷனும் குறையக்கூடிய நாள். எல்லாவற்றிலும் பொறுமையாக சாதிக்கக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகள் விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய நாள். கோபதாபம் இல்லாமல் உத்தியோகத்தில் இருந்தால் அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு தைரியமுடன் முன்னேற்றத்திற்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு முன்னேற்றம். வியாபாரம் சார்ந்த விஷயத்திற்கு அனுகூலம். வாகன அமைப்பில் மட்டும் அதிக கவனம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. உத்தியோகத்தில் ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். அரசு, அரசியல் துறை, உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பெரிய பெருமை அடையக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு விரயங்கள் அதிகம். சுபவிரய பிராப்தமாக மாற்றிக்கொள்வது நன்மை. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதிக கவனம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். கண்டிப்பாக புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய சமயத்தில் சிறிது கவனம். பயணங்கள் சமயத்தில் அவசரம் வேண்டாம். புதிய அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். அசையாம அசையா பொருள் சேர்க்கை. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பதட்டங்கள் குறையும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கையை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். சுபகாரியத்திற்காக பயணங்கள் சிலர் ஏற்ப ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். நீண்ட நாட்களாக தொழிலில் ஸ்திரமற்ற இருந்த நிலைமை மாறும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. புதிய நபர்களிடம் சிறிது கவனம். உறவினர்கள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். உறவினர்கள் விஷயத்தில் ஏதாவது சிக்கல் இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுங்க. பயணங்கள் சமயத்தில் சிறிது அடக்கி வாசியுங்கள். வெளியிடத்தில் முடிந்த அளவுக்கு தவிர்த்து கொள்வது நன்மை. தான் உண்டு தன் வேலை என்று என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் உங்களே டார்கெட் செய்வார்கள், கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாப வேண்டாம். உத்தியோகத்தில் காணப்படக்கூடிய விஷயங்கள் அனுகூலம். மேலதிகாரிகள் விஷயத்திலும் ஏற்றம். பயணங்கள், புது அறிமுகங்கள் விஷயத்தில் கவனம். இரவு நேர அனாவசிய பயணங்களை தவிர்த்து கொள்வது நன்மை. நட்பு விஷயத்திலிருந்து இன்று விலகி நிற்பது நன்மை. துணை அல்லது துணைவியாருடைய பேச்சை மதிக்காமல் இருப்பதுக்கு பெரிய சிக்கல். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஏற்றம். குடும்ப விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கலை தவிர்த்து கொள்ளுங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். துணை அல்லது துணைவியாருக்கு சிறு வருத்தங்கள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்பவர்கள் புத்திசாலிகள். மேலதிகாரிகளை சந்திப்பதில் அனுகூலம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் அனுகூலம். பணத்தட்டுப்பாடு தீரக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். வாகன அமைப்பில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மீனத்திற்கு அது கிடைப்பது ஆச்சரியம். பெரிய ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.